அன்பு மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஜூலை இருபத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் உறவுகள் நல்லாயிருக்கும். பழைய குழ குழப்பங்கள் எல்லாம் தீரும். வீடு தொடர்பாக வந்து வீட்டில் வந்து வேலை நடக்கிறது, அது மாதிரியான செலவினங்கள் ஏற்படுறது, அது மாதிரி வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் நடக்கிறது, அது மாதிரி வீடு சம்மந்தமான செலவினங்கள் இந்த வாரத்தில் வரும். உங்களுடைய சகோதரர்களோட ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வேலையில் ஒரு சில இடைஞ்சல் இருந்தாலும், ஒரு சில வாக்குவாதங்கள் இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் எல்லாரோடையும் சேர்ந்து வேலை பார்க்கக்கூடியதில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை கட கரெக்டாக செய்கிறதுக்கு கவனமாக இருக்கணும். புதிய வியாபாரத்தில் புதிய வந்து பார்ட்னர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவில் வந்து ஏதாச்சும் வந்து விட்டு போகிறது, செலவு அதிகமாக நடக்கிறது, இல்லை கணக்கில் வந்து சரி டேலி ஆகாமல் இருக்கிறது, அது மாதிரியா சின்ன சின்ன விஷயங்கள் குழப்பமாக இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையெல்லாம் நிறையா செலவு வரும். அதனால் வந்து எதையும் வந்து செலவு பண்ணுறதுக்கு முன்னால் யோசிச்சு செலவு பண்ணுங்கள். பொதுவாக இந்த வாரத்தில் வந்து மன அழுத்தம், வேலை பார்க்குறதுனால மன அழுத்தம் இருக்கலாம். ஓய்வு எடுத்துக்கிறதுக்கும் நல்லா கரெக்டான நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் ஜிம்மு இல்லை யோகா அது மாதிரிலாம் போகிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக வந்து கவனக்குறைவு ப மாணவர்களை பொறுத்தவரை கவனக்குறைவு ஏற்படலாம், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கவனமாக படிக்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாக வந்து குடும்பத்தை பொறுத்தவரை நல்லபடியாக இருக்கும். திருமணத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் டைம் ஆகும். இந்த வாரத்தில் ஒன்றும் உங்களுக்கு அந்தளவு சூப்பராக இல்லை. திருமண பேச்சுவார்த்தைகளை வந்து இந்த வாரத்தை தாண்டி நீங்கள் பண்ணுறது நல்லாயிருக்கும். பொதுவாக புதன்கிழமை அன்றைக்கி உங்களுக்கு வந்து ராசி அதிபதி புதன்றனால புதன்கிழமை அன்றைக்கி ஓம் புதாய நமஹ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மாதிரி ஏழைங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது நல்லது. நன்றி.